ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து வீட்டில் பன்னீர் செஞ்சுருந்தேன். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். பாலை வாங்கி அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு அது வந்து பொங்க வர நேரத்தில் எலுமிச்சம்பழ சாறு விதையை நீக்கிட்டு நல்லா புழிஞ்சு வச்சுருந்தோன்னா அதை அது கூட சேர்த்துடலாம். நான் இது வந்து ஒன்றரை லிட்டர் பால் இதுலேருந்து எடுத்துருக்கிறேன். ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டிலையே நம்ம வந்து நல்லா சுவையாகவும் இருக்கும், நம்ம சுத்தமாகவும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இப்போ இருக்க பசங்கள்லாம் பன்னீர்னால் விரும்பி சாப்பிட்றாங்க. ஃபன் paneer fried rice, paneer butter masala, இது மாதிரி நிறையா டிஷ்ஷு செய்யலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து ஒரு துணியில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துகிட்டு லேசாக அது மேலே தண்ணி ஊற்றி நல்லா புழிஞ்சு விட்டுட்டு ஒரு தட்டில் வந்து நம்ம அப்படியே சமப்படுத்தி வச்சுட்டு அது மேலே ஒரு வெயிட்டுக்கு நம்ம இஞ்சி தட்டுற கல்லை வந்து வச்சிடலாம். இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி பிசைகிறதுக்கு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது மேலே இப்படி ஒரு தட்டு வச்சு நம்ம கல் வச்சு வச்சுட்டோன்னா அதில் இருக்க மீதி இருக்க தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சு நம்மளுக்கு வந்து திக்கான பதத்தில் கிடைக்கும். அதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது பன்னீரை எப்போவும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசருக்கு கீழே ஒரு மீல்ஸ் ட்ரே இருக்கும், அதில் வச்சுருங்க. சூப்பராக நம்மளுக்கு செட் ஆகி வந்துடும். இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து நம்ம பீஸ் போட்டு எடுத்து வச்சுட்டோன்னா பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்ம கடையில் வைக்கிற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. அதை விட கூடவே நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கெமிக்கல்லாம் சேர்க்காம நம்ம வந்து வீட்டிலேயே இது மாதிரி பசங்களுக்கு ஈஸியான முறையில் செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி நைட்டு வந்து பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து பசும்பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாக்கெட் பாலில் கூட ரெடி பண்ணலாம். ஆனால் பாக்கெட் பாலை விட பசும்பால் தான் ரொம்ப நல்லது. பாருங்கள், பன்னீர் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஒன்றரை லிட்டர் பாலுக்கு இந்த அளவு கிடச்சிருக்குது. இதை வந்து நல்லா பீஸ் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீல்ஸ் ட்ரே வைக்கிற இடத்துல நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா இது ஒரு வாரம் ஆனாலும் நல்லா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.